கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் நல்ல ஒரு காலை பொழுதுல கர்த்தரை தேடி அவரை தொழுது கொள்வதற்கு ஒன்று கூடி வந்திருக்கிற உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகள், அதை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? துதிக்கு பாத்திரரும் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவருமான எங்கள் பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல ஒரு காலை பொழுதை நினைத்து எங்கள் மனதார துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இதுவரையிலுமா எங்களை நடத்தி வந்திருக்கிற பாதைகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். கர்த்தர் எவ்வளவு நேர்த்தியாய் நடத்தி இருக்கிறீங்க அப்பா. இந்த நாளிலும் எங்களுடைய பணிகளை எல்லாம் செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்முடைய முகத்தின் சாயலால் திருப்தியாகும்படிக்கு உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து நிற்கிறோம். இந்த ஜெப வேளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. கர்த்தர் மகிமைப்படுவீராக. பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜெப வேளைகளும் தேவ சமூகத்திலே பிரீதியாயிருக்கட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு, சீலமுடன் பாதம் பாடி கொண்டாடு. சீரான நித்திய ஜீவனை நாடு. காலமே தேவனை தேடு. மண்ணுயிர்க்காய் மரித்தாரே, மனுமைந்தன் என நாமம் வைத்திருந்தாரே. மண்ணுயிர்க்காய் மரித்தாரே. உன் சிருஷ்டிகரை நீ உதயத்திலெண்ணு, உள்ளம் கனிந்து தனி ஜெபம் பண்ணு. காலமே தேவனை தேடு, பாவ சோதனைகளை வெல்லு. கெட்ட பாருடல் பேயுடல் போருக்கு நில்லு. பாவ சோதனைகளை வெல்லு. ஜீவ கிரீடம் சிரசில் அணிய சிந்தனை செய் மனுவேலனை பணிய காலமே தேவனை தேடு. சிறுவர்கள் என்னிடம் சேர தடை செய்யாதிருங்கள் என்றார் மனதார. சிறுவர்கள் என்னிடம் சேர பரலோக செல்வம் அவர்க்கு பலிக்கும், பாக்கியமெல்லாம் பறந்து ஜொலிக்கும். காலமே தேவனை தேடு. வேலை உனக்கு கை கூட சத்தியவேதன் கிருபை வரத்தை மன்றாட. வேலை உனக்கு கை கூட. காலை தேடுவோர் என்னை கண்டடைவாரே, கண் விழித்து ஜெபம் செய்யும் என்றாரே. காலமே தேவனை தேடு. Thank you Lord, உமக்கு நன்றி அப்பா.
அப்படியே இருக்கிற இடங்களில் எல்லாரும் ஆண்டவரை நம்ம உயர்த்தி நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகாலமே தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் நம்ம தேடி வந்திருக்கிறோம், தேட வந்திருக்கிறோம். இப்பொழுது கூட எல்லாரும் கொஞ்சம் வாயை திறந்து ஆண்டவரை அப்படியே உயர்த்தி துதித்து மகிமைப்படுத்த போகிறோம். கர்த்தருடைய நாமங்களை சொல்லி, கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லி, கர்த்தருடைய செயல்களை சொல்லி அப்படியே நம்ம ஸ்தோத்திரம் பண்ண போகிறோம். கர்த்தர் நமக்கு செய்த எல்லா காரியங்களுக்காக, அது நன்மையானாலும் தீமையானாலும், இன்பமானாலும் துன்பமானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும், வெற்றியானாலும் தோல்வியானாலும் எல்லாவற்றிற்காக நன்றி சொல்ல போகிறோம். இதுதான் துதிக்கிறது. இதை நம்ம செய்யும் பொழுது நம்மோடு கூட கர்த்தர் வந்து வாசம் பண்ணுவார். நம்ம துதியின் சத்தம் கேட்டு, நம்முடைய துதியின் மேலே பிரியம் வைத்து, நம்மோட துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மோடு கூட இருந்து அந்த காலை பொழுதுல எங்கே இருந்து நீங்கள் துதிக்கிறீங்களோ உங்கள் இல்லத்துக்குள்ளே வந்து கர்த்தர் வாசம் பண்ணுனா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா குறைவுகளையும் கர்த்தர் நிறைவாக்குகிறவராக இருக்கிறார். எல்லாருக்கும் ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சகலத்தையும் சிருஷ்டித்தவரே ஆதியிலே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் வார்த்தையினாலே உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. மனிதர்களை படைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஜலத்தின் மேலே ஆதியிலே அசைவாடினவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ள எல்சடாயாய் நீர் இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். வாக்கை கொடுத்து வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. என்னென்ன உடன்படிக்கை செய்தீங்களோ, என்னென்ன ஆணையிட்டு கொடுத்தீங்களோ அத்தனையும் நிறைவேற்றுகிற தேவனே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆதியும் அந்தமுமானவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இஸ்ரவேலின் ஜெய பலமானவரே உம்மை துதிக்கிறோம். ஜெபத்தை கேட்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இருக்கிறவராக இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். உன்னதரே உம்மை துதிக்கிறோம். உயர்ந்தவரே உம்மை துதிக்கிறோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம். சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. வெற்றி தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சுகம் தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பாதுகாப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. மகிமையானவரே, மாட்சிமை நிறைந்தவரே, துதிக்கு பாத்திரரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இந்த ஒரு நாளையும் காண செய்திருக்கிறீங்களே, நன்றி ராஜா. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்தீங்களே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. கடந்து வந்த பாதைகளை திருப்பி பார்த்து நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வந்தீங்களே, உமக்கு நன்றி. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி சொல்லுகிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா. வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே, நன்றி, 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 நன்றி. பலவீனப்பட்ட நேரத்துல பலப்படுத்தினீங்களே, நன்றி, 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 நன்றி அப்பா.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. எங்களுக்காக யாவையும் செய்து முடித்த உன்னதமான தகப்பனே உமக்கு நன்றி. ஒரு நாளும் குறைவில்லாதபடி நடத்தி வருகிறீரே, நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். பிரயாணத்திலெல்லாம் கூட இருந்தீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையா இருந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி. உலகம் வெறுக்கும் பொழுது நீரோ எங்களை அணைத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. குப்பையிலையும் புழுதியிலையும் கிடந்த எங்களை இம்மட்டுமாய் நீங்க ஆசீர்வதித்து வைத்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த காலை பொழுதில் கூட எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் உம்முடைய சமூகத்தில் கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை கழுவாவிட்டால் உம்மிடத்தில் எங்களுக்கு பங்கு இல்லப்பா. இந்த காலை பொழுதுல எங்களை கழுவுங்க, என்னை கழுவுங்க, எங்களை கழுவுங்க, சுத்திகரிங்க ஆண்டவரே. உம்மை துக்கப்படுத்தின காரியங்கள், உமக்கு பிரியமில்லாமல் செய்த காரியங்கள் உண்டு அப்பா. இந்த வேளையில கூட எல்லாவற்றையும் ரத்தத்தால, திரு ரத்தத்தால கழுவி எங்களை பரிசுத்தமாக்குங்கப்பா. ஆண்டவரே, நீர் கழுவாவிட்டால் உம்மிடத்தில் எங்களுக்கு பங்கு இல்லப்பா. இந்த காலை பொழுதுல எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி உம்மோடு கூட பங்குள்ள பிள்ளைகளாக இந்த நாளில் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. கழுவுங்கப்பா, கரை நீங்க இருதயத்தை கழுவுங்க ஆண்டவரே. இனி இப்படிப்பட்ட பாவங்கள், உம்மை துக்கப்படுத்துகிற காரியங்களை எதிலே நாங்கள் செய்யாதபடி எங்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தூய ஆவியானவரே, ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. கழுவப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்த ஆவியானவர் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. இந்த காலை பொழுதில் ஆண்டவரே, புதிய அபிஷேகத்தால பிள்ளைகளை நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. ஒரு மகிமையின் மேகம் பிள்ளைகளை மூடட்டும் ஐயா. ஒரு தேவ பிரசன்ன பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும் அப்பா. ஆவியானவரே, இந்த நாளிலும் உம்முடைய சித்தம் போல எங்களை நடத்தி அருளும்படியாய் கெஞ்சுகிறோம் அப்பா. இப்பொழுது கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க இருக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களோடு பேசுவீராக. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். திருச்சன்னிதானத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54வது அதிகாரத்தை எடுத்துக்கிடுவோம். ஏசாயா 54. ஆளுக்கு ஒரு வசனமா வாசிருமா?
பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு, கற்ப வேதனை படாதவளே கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு. வாழ்க்கை பட்டவளுடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீயினுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே. உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து.
நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள்.
பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ இலச்சை அடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவை இருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய்.
உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் என்னப்படுவார்.
கைவிடப்பட்டு மனம் நொந்தவளான ஸ்திரீயைப் போலவும் இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போலவும் இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று உன் தேவன் சொல்லுகிறார்.
இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன்.
அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார்.
இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இருக்கும். நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் புரண்டு வருவதில்லை என்று நான் ஆணையிட்டது போல உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை என்றும் உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்றும் ஆணையிட்டேன்.
மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார்.
சிறுமைப்பட்டவளே, பெரும் காற்றில் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே, இதோ நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து நீல ரத்தினங்களை உன் அஸ்திபாரமாக்கி
உன் பலகணிகளை பளிங்கும் உன் வாசல்களை மாணிக்க கற்களும் உன் மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்களும் ஆக்குவேன்.
உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும்.
நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை.
இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள்.
இதோ கரி நெருப்பை ஊதி தன் கிரியைக்கான ஆயுதத்தை உண்டு பண்ணுகிற கொல்லனையும் நான் சிருஷ்டித்தேன், கெடுத்து நிக்கிரகமாக்குகிறவனையும் நான் சிருஷ்டித்தேன்.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நல்ல ஒரு காலை நேரத்தில் கர்த்தரை தொழுது கொள்வது எவ்வளவு அழகு பாருங்க. இந்த மன ரம்மியம்னு சொல்லுவாங்க. மன ரம்மியம். மற்ற நேரங்களில் பார்த்தீங்கன்னா அங்கே எங்கேயுமா ஆட்கள் போகிறது வாரது, வித்தியாசமாக ஆட்கள் வந்து பேச வர்றது இருக்கும். ஆனால் இப்போ ஒரு ரம்மியமான ஒரு நல்ல ஒரு சூழல். இது காலையில் ஆண்டவர் பாதத்தில் உட்கார்ந்து அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி அவரை மகிமைப்படுத்தி வேதத்தை வாசித்து தியானிக்கிற பொழுது அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கர்த்தருடைய வார்த்தைகளாக இருக்கிறபடினால் ஒவ்வொன்றும் நம்மோடு கூட பேசுகிறத நாம் நம்முடைய கண்களால் காண முடியும். இன்றைக்கும் இந்த காலை நேரத்தில் இந்த 54வது அதிகாரம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை வந்து வாசிக்க கேட்டோம். இதை குறித்து கொஞ்சம் நம்ம பார்த்தோம்னா என்ன சூழலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஒருவேளை எரேமியா தீர்க்கன் வந்து பாபிலோனுடைய சிறையிருப்பை குறித்து அதிகமாக சொல்லுவார். இப்போ சிறையிருப்பு வருது, பாவம் செய்யாதீங்க, ஆண்டவர் கொண்டு போயிடுவார், நீங்கள் அடிமையாக இருக்க போறீங்க அப்படின்னா ஆண்டவர் ரொம்ப சொன்ன வார்த்தை அப்படி சொல்லுவார். ஆனால் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அடிமைத்தனத்துக்குள்ளே ஒப்பு கொடுத்துருவார் ஆண்டவர். இது நமக்கு தெரிஞ்ச ஒரு காரியம். இதே போல தான் இங்கேயும் இந்த தீர்க்கதரிசியினுடைய காலங்களும் அதுக்கு ஒப்புமையான ஒரு காலங்கள் தான். யார் இந்த ஏசாயா தீர்க்கன், எசேக்கியேல் தீர்க்கதரிசி, எரேமியா, இவங்கெல்லாம் ஒரு சமகாலத்திய கொஞ்சம் முன்ன பின்ன அவ்வளவுதான். இப்போ இந்த ஏசாயா இந்த பகுதியை எழுதும்போது என்ன சூழ்நிலை எழுதுகிறார் அப்படின்னா, தம்முடைய ஜனங்களாக இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனின் அடிமைத்தனத்தில் முறையிட்டு தத்தளித்து கொண்டிருக்கிறாங்க. காரணம் பாடு, நெருக்கம், உபத்திரவம், அவமானம், இல்லை சொல்லப்பட்டிருக்கிற லட்சை, வெட்கம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உட்கார்ந்து இருக்கிற ஒரு சூழ்நிலை ஆண்டவர் இப்போ ப்ராமிஸ் பண்ணி கொடுக்கிறார். சில விஷயங்களை ப்ராமிஸ் பண்ணி கொடுக்கிறார். நீங்கள் முதல் ஒரு 4-5 வசனங்களை வாசிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருக்கமாக சொல்லுவார் ஆண்டவர். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் நெகேமியா புஸ்தகத்தில் வரும்போது அங்கே சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கும். ஏன்னா நெகேமியா தீர்க்கதரிசி ரொம்ப, நீங்கள் அவர் தீர்க்கதரிசியும் கூட மாத்திரமல்ல, அவர் அங்கே பான பாத்திரக்காரனாட்டு அடிமையாக பிடித்து கொண்டு போகப்பட்ட அந்த பாபிலோனில் இருக்கிறார். இங்கே எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா, நீங்கள் முதலாவது அதிகாரத்திலையும் வாசிச்சு பாருங்க. எருசலேம் அலங்கம் இடிபட்டு கிடக்கு, ஆமாம், வாசல சுட்டரிக்கப்பட்டு கிடக்கு. அந்த தேசத்தில் மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறாங்க இருக்கிற ஜனங்கள். மீந்து இருக்கிற ஜனங்கள் நிந்தை அவமானத்தை சகிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது அதிகாரத்தில் பாருங்க, ஆமாம், சுட்டரிச்சு கிடக்கு. இதெல்லாம் இருக்கும்போது நான் எப்படியா துக்கமாக இல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு ராஜா கிட்டேயே சொல்றதை பார்க்குறோம். அப்படின்னா ஜனங்களுடைய நிலைமை படுபயங்கரமானது, மோசமான ஒரு சூழ்நிலை. அடிமைத்தனத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஜனங்கள் ரொம்ப நிந்தைய லட்சையாக்கப்பட்ட, ஆமா, அதாவது என்ன சொல்றது, விதவை இருப்பு வாழ்க்கை, மலட்டுத்தன்மை வாழ்க்கை, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில இருக்கிறாங்க. இப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நம்முடைய ஆண்டவர் இரக்கமுள்ளவர். பார்த்தீங்களா, அவர் தம்முடைய ஜனங்களுக்கு மறுபடியும் பிராமிஸ் பண்ணி கொடுக்கிறார். எப்பா, இனி நீ அவமானப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீ வெட்கப்படுவதில்லை, உன் சிறையிருப்பை மாத்துவேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா, ஆமா, உன் எல்லையை இன்னும் பெருக்கமடைய பண்ணு, வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், தடை பண்ணாத, உன் முளைகளை உறுதிப்படுத்து, கயிறுகளை நீளமாக்கி கட்டு, உன் குடாரத்தின் திரைகள் வெறியட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். இன்றைக்கும் இந்த காலை நேரத்தை எங்களோடு இணைந்திருக்கிற உங்களை பார்த்து நாங்களும் இதே வார்த்தையை சொல்ல முடியும். ஏன் அந்த சிறையிருப்பு வந்தது அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு? ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தத்தை காத்திர விட்டுட்டாங்க, கீழ்ப்படுகிறதுக்கு மனசு வரல. ஆண்டவர் என்னை அடிக்கடி நான் நினைச்சு பார்ப்பேன். மொத்தம் இந்த உபாகமம் புஸ்தகத்தில் 28ஆம் அதிகாரம் இருக்கு பாருங்க. மொத்தம் 68 வசனங்கள் இருக்கு. மொத்தம் 68 வசனங்கள். அதுல முதல் 14 வசனங்களும் ஆசீர்வாதம், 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 ஆசீர்வாதம். இந்த 14 வசனமும் அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஆமா, அதுல முதல் வசனம் ரொம்ப ஸ்பெஷல். இன்று உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்கிறதுக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், அப்படி சொல்லுவார், உண்மையாய் செவி கொடுப்பாயானால் பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நான் உன்னை மேன்மையா வைப்பேன். ஆண்டவர் செய்ய சொல்லுகிற காரியம் வேற கஷ்டமான காரியமே கிடையாது. எனக்கு ஒரு ஆட்டை கொண்டு வந்து பலியிடு, ஒரு பெரிய திருவிழா நடத்து, ஆண்டவர் சொல்லவே இல்லை. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தைகளுக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், உண்மையாய் அதன்படி செய்வாயானால், செவி கொடுத்து அதன்படி செய்வாயானால். இது நம்ம கஷ்டமா? பாடம் படிக்கிறோம், எதுக்காக வேண்டி 100 மார்க் எடுக்கணும்னு ஆசைப்படுறோம்? எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல. அப்படின்னா அப்போ 100 மார்க்கு வாங்கணும்னா டீச்சர் சொன்னதை ஒழுங்கா கவனிக்கணும். இல்லை ஒழுங்கா புரியலையா டியூஷன் போகணும். டியூஷன் போயும் புரியலையா அம்மாட்ட சொல்லணும், அம்மா அன்னைக்கு நான் படிக்க போகிறேன், எனக்கு என்னவோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது, போட்டு மண்டையை போட்டு உடைக்கிறோம், ரெஃபர் பண்ணுறோம். ஏன் 100 மார்க்கு இதுக்கு மட்டும் இவ்வளவுக்குள்ள நம்ம ரெஃபர் பண்ணி படிக்கிறோமே. ஆண்டவர் சொன்ன காரியம் என்னது? உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்தில் உன் அழகா உன் நீ ஆசீர்வாதமாக இருக்கணும், சகல ஜனங்களையும் நீ மேன்மையா இருக்கணும்னா அவர் கட்டளைகளுக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால்.
அது நமக்கு ஏன் நமக்கு செய்ய முடியல? இதை விட 14வது வசனத்துல வாசிச்சு பாருங்க, உபாகமம் 28:14, இனி நீ வாலா இருக்க மாட்ட, தலையா இருப்ப. இனி நீ கீழா இருக்க மாட்ட, மேலா இருப்ப. எப்ப? அதுவும் அங்கதான் சொல்லப்பட்டிருக்கு. வா, என் இடத்துக்கு வந்து ஒரு பெரிய பண்டிகை நடத்தி காட்டு, இல்லையா இடத்துல வந்து நீ ஒரு பெரிய 5-6 பலியை போடு, அவன் பல 10-20 கடாவை வெட்டி சோறு போடு, சொல்லவே இல்லை. இதெல்லாம் ஆண்டோடைய சமூகத்தை சந்தோஷமா இருப்பதற்கு செய்யப்படுகிற காரியங்கள் தேவை. ஆனாலும் இந்த அதிகாரத்தில் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா 28வது அதிகாரத்தில் நம்ம முதல் வசனமும் 14வது வசனமும் அழகா சிம்பிளா சொல்லி முடிச்சுட்டார். உனக்கு இவ்வளவு ஆசீர்வாதம் வேணுமா, இதை செஞ்சிரு. பாருங்க 14ல, உன் தேவனாகிய கர்த்தர் கட்டளைகளை கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் உன்னை வாலாக்க மாட்டார், தலையாக்குவார், கீழாகாமல் மேலாவாய். அழகா சொல்லிட்டார். முதல் வசனத்துல பாருங்க, செய்யும்படிக்கு சத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் சகல ஜாதி, இதைத்தான் சொல்லி தர்றார். அப்ப அன்னைக்கு பாபிலோன் சிறையிருப்புக்கு போறதுக்கு முன்னாடியும் ஜனங்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். எப்பா செய்யாதீங்க, பொல்லாப்பு செய்யாதீங்க, உங்க வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கிறீங்க, பணியாரம் சுட்டு என்னமோ படைக்கிறீங்க, வேண்டாம், அருவருப்பு வேண்டாம், மோளேகுக்குன்னு உங்க பிள்ளைங்களை நீங்க பலி தீக்கடக்க பண்றீங்க, வேண்டாம்னு சொல்லி எச்சரித்து எச்சரித்து பார்த்தார். ஆக இமைப்பொழுது நான் உன்னை கைவிட்டேன். அந்த வார்த்தையை கவனிக்கும் நாமளும் அன்னைக்கு நேற்று நைட்டு இந்த வார்த்தையை இமைப்பொழுது இமைப்பொழுது அவனை கைவிட்டேன். 70 வருஷம் அடிமைத்தனம், இமைப்பொழுது. அது ரெண்டு இடத்துல அந்த இமைப்பொழுது இமைப்பொழுதுன்னு சொல்லிருக்கு பாருங்க. 7வது வசனத்திலே இருக்கு, 8வது இமைப்பொழுதுதான் அவனை கைவிட்டேன், உனக்கு 70 வருஷம் அடிமைத்தனம். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீ கோபப்படுத்திராத, நீ கோபப்படுத்திராத, நான் எப்பவும் உன் மேல கோபமா இருக்க மாட்டேன். ஆண்டவர் அழகா சொல்றாரு, நான் இரக்கம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவங்க அறியாமல் இருக்கிறியா? ஆண்டவர் நம்மகிட்ட கெஞ்சி பிரார்த்தி, என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் தான் ஆண்டவர் விரும்புகிறார். இந்த 54வது அதிகாரத்துல சிறையிருப்புல இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு ஆண்டவரே மனம் கசந்து அழுகிறதை போல, நான் உன்னை பெருக்கமடைய பண்ணுவேன், நான் உன்னை இமைப்பொழுது தான் கைவிட்டேன், நீ இப்படி ஆயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உள்ள காலங்கள் பார்த்தீங்கன்னா 10வது வசனத்துல அந்த மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராமலும் இருக்கும் என்று சொல்லி உன்மேல் மனதுருகிற கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன். இப்படி அவ்வளோ வாக்குத்தத்தமும் சொல்லிட்டு இதுக்கப்புறமா இனி உனக்கு விரோதமா எந்த ஒரு ஆயுதம் வந்தாலும் வாய்க்காது, வாய்க்காமல் போக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய அந்த வார்த்தையை பாருங்க, என்று கர்த்தர் சொல்லுகிறார். கடைசி வசனத்தை இன்னைக்கு இந்த காலை நேரத்தில் அப்படி சத்தத்துக்கு கீழ்ப்பிடிக்கிறது நமக்கு கடினமா?
இல்லைங்க. கீழ்ப்படுகிறது நம்ம கடினமான காரியம், ரொம்ப சிம்பிள். நாம ஏன் அதை செய்ய முடியலை? இந்த உலகத்து காரியங்கள் நம்மளை வேறு பாதையை இழுத்துக்கிட்டு போயிருதா? இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, உம்மை விட்டு நான் தூரம் போகாதபடிக்கு என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, பத்திரமாய் காத்துக்கொள்ளுங்க. அப்படி ஜெபத்தோடு கூட கடந்து போங்க. உங்க சிறையிருப்பு மாறும், உங்க அவமானம் மாறும், உங்க இச்சை மாறும், உங்க குறைவு மாறும். மாத்திரமல்ல, இடங்கொண்டு பெருகுவீங்க. தடை செய்யாதீங்க, முளைகளை உறுதிப்படுத்துங்க. கர்த்தர் உங்க இடத்தை ஆசீர்வதிப்பார். அந்த கிருபை உங்களுக்கு நிச்சயமாய் உண்டாயிருக்கும். அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தர் உங்களை நேசிக்கிறவர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறவர். இன்றைக்கும் அதே கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் தருவார். இப்படி முழங்கால் போடலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இம்மட்டுமாய் நடத்தி பாதுகாத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஆண்டவரே, புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய சமூகத்தில் நிற்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் என் தேவனாகிய கர்த்தர் பேர் பேராய் நீர் ஆசீர்வதித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு குடும்பத்தினுடைய தேவைகள் என்ன உண்டோ, இந்த நாளின் தேவைகள் எவை எவை உண்டோ அத்தனை என் ஆண்டவர் நீர் நிறைவாக்கி வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் குறைவுகளை நிறைவாக்குகிறவர் ஐயா. குறைவோடு இருக்கிற பிள்ளைகளை தேடி போய், அந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் தேடி போய் ஆண்டவரே அற்புதங்களை அதிசயங்களை செய்தவர். இந்த காலை பொழுதுல குறைவுகளோடு கூட பற்பல தேவைகளோடு கூட இந்த காலை பொழுதுல இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். என்ன குறைவு உண்டோ அத்தனையும் தேவனாகிய கர்த்தர் நீர் நிறைவாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அத்தனை தேவைகளையும் என் ஆண்டவர் தந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுங்கப்பா, நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய பலவீனங்கள் மாறி நல்ல மூடன் இருக்க உதவி செய்வீராக. பொருளாதாரத்தில் கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, கடன் பாரத்தில் சிக்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு இந்த காலை பொழுதுல ஒரு பொருளாதார நிறைவை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகளை இந்த காலை வேளையில தரும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. நிம்மதியை இழந்து சமாதானத்தை இழந்து குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். என் ஆண்டவர் நிம்மதியை நிரந்தரமாக்குங்கப்பா. ரட்சிப்பை இழந்து பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், பாவ பழக்க வழக்கத்தில் தொடர்ந்து பிடிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து இந்த காலை பொழுதுல ஒரு ரட்சிப்பை நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகளை கொடுங்க. திருமண காரியங்களுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு திருமண தடைகளை நீக்கி திருமணத்தை நடத்தி கொடுப்பீரா. கற்பத்தின் கனிக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு கற்பத்தின் கனியை கொடுங்கப்பா. இந்த மாதமே பிள்ளைகள் கருத்தரிக்க உதவி செய்யுங்க.
கருத்தரித்திருக்கிற பிள்ளைகள் கருவில் இருக்கிற அந்த குழந்தையை, கருவை ஆண்டவரே தாயும் சேயுமாக பிரிக்கும் வரை ஆண்டவரே நீர் வளர்த்துக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இரத்த கோட்டைகளை வைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. எப்படி ஆகிலும் இந்த முறை குழந்தைகளை ஆண்டவரே சுகமான பிரசவத்தோடு கூட பெற்றெடுக்க என் ஆண்டவர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பற்பல தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த நாளில பெரிய காரியங்களை செய்யுங்க. அவருடைய கையின் பிரயாசங்களை எல்லாம் ஆசீர்வதிங்க. வியாபாரங்கள், விவசாயங்கள், தொழில் அத்தனை என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக. தேசத்திற்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். தேசத்தில் ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும், அமைதி உண்டாகட்டும் ஆண்டவரே. போட்டி பொறாமைகள் மாறட்டும் ஐயா. அசம்பாவிதங்கள் ஏதும் நடக்காதபடி தேசத்தை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தேசத்துக்கான தேவைகள் எல்லாவற்றையும் தந்து வழி நடத்துவீராக. ஆளுகிறவர்களுக்கு விசேஷித்த ஞானத்தை கொடுங்கப்பா ஆண்டவரே. என்ன சித்தம் வைத்திருக்கிறோ அது நிறைவேறட்டும் ஐயா. ஆண்டவரே, இந்திய தேசத்தை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். உம்முடைய ஆளுகை இந்திய தேசத்தின் மேல் வரட்டும் அப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்வீராக தகப்பனே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. இன்றைக்கும் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். யாரெல்லாம் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எதிர்பார்ப்புகள் நிறைவேறட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். கர்த்தருடைய பாதுகாப்பு கூட இருக்கட்டும். ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, வாரத்தில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளை நடக்கிறது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த ஜெப வேளை நேரடி ஒளிபரப்பில் நடக்காது. மீண்டும் திங்கட்கிழமை காலையில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.